Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, நீ உன்னுடைய லட்சியத்தை அடையும்படி நானே செய்கிறேன். உனது எண்ணங்கள் அனைத்துமே தவறாக நடக்கிறது, என்ன செய்வது என்று யோசிக்காத. நீ அனைத்துமே மாறும். எதிலுமே நிதானமாக யோசித்து செயல்படு, அவசரப்படாமல் செயல்படு. நிச்சயமா உனக்கு வெற்றி கிட்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமே உன் கர்ம வினைகளின் படிதானே நடக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆகணும். உன் கர்ம பந்தத்திலிருந்து விரிந்து விடுபட உன்னால் முடிந்த அளவு நீ பிறருக்கு நன்மை செய். உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை நீ உதாசீனப்படுத்தாத. உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி செய். ஏதோ என்னால் முடிந்தது என்று சொல்லி செயல்படு. நீ இப்போது செய்யும் தான தர்மம் உன் இக்கட்டான சூழ்நிலையை நிச்சயமா உன்னை கை கொடுத்து காப்பாற்றும். வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் அவரவர் கையில தான் இருக்கு. அவரவர் வாழ்க்கையில தான் இருக்கு. அவரவர் கையாளும் வகையில் தான் அவருடைய வாழ்க்கையே இருக்கு. எல்லாமே அவருடைய கையாளும் விதத்தில் தான் எல்லாமே மாறுபடும். மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமா இருக்காங்களே, நான் மட்டும் எவ்வளவு துயரங்களை எதிர்கொண்டு வந்திருக்குன்னு புலம்பாத. இன்னமும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, என் துன்பம் விடாதான்னு புலம்பாத. அது எதிர்மறை எண்ணத்தை உனக்குள்ளே கொண்டு வந்துட்டு, அதனால அந்த எண்ணத்தை எல்லாமே விட்டுடு. உண்மை அது கிடையாது. அவரவர் வாழ்க்கையின் உள்ளே போய் பார்த்தாதான் அவங்க என்னென்ன துன்பங்களை துயரங்களை அவங்க சுமக்கிறாங்கன்னு தெரிய வரும். பொறுமையையும் நம்பிக்கையும் எந்த சூழ்நிலையும் கைவிடவே கூடாது. அதுதான் நம்மளை காப்பாற்றும். உன்னை விட்டு யார் விலகினாலும் பரவாயில்ல, கவலையப்படாத. எல்லாமே நன்மைக்குன்னு எடுத்துக்கோ. நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து நல்லபடியாக வாழ்வ. உன்னுடைய வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ போகிற காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை. எல்லாமே உன் கை கூடி வரப்போகுது. நீ செல்வ செழிப்போட சந்தோஷமா இருக்க போற. எல்லாமே உன்னை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கு. அதை உன் சாயப்பாவே நான் தரப்போறேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. ஒரு முறை நீ என்னிடம் வந்துட்டனா உன்னை நான் இறுக கைப்பிடிச்சிக்குவேன். நீயே விலகி போனாலும் உன் கையை நான் விடவே மாட்டேன். இறுகமாக பிடிச்சிக்குவேன். நான் உன்னை விடாமல் கைப்பிடிச்சு காப்பாற்றுவேன். நீ என்னை வெறுத்து போனாலும் பரவாயில்ல, உன்னை விட்டு நான் விலகி போகவே மாட்டேன். உனக்கு முன்னாலும் பின்னாலும் எப்போதுமே உன் அப்பா துணை இருக்கும். நீ என்ன செஞ்சாலுமே அதோட அப்பாவுடைய செயலும் இருக்கும். எல்லாம் நம்பிக்கையோட செய். நீ என் மேலே வச்சிய நம்பிக்கை என்றைக்குமே வீண் போகாது. உன் நம்பிக்கையை நான் காப்பாத்துறேன். எல்லாமே உனக்கு நல்லதாக அமையும்படி நான் செஞ்சு தரேன். என்னுடைய வார்த்தையை நம்பு. இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ எப்போதுமே நல்லாவே இருப்ப. நீ நினச்ச காரியம் எல்லாமே கைகூடி வரும் நேரம் இது. நீ சந்தோஷமாயிரு. என் சொல்படி நடந்து கொள். உனக்கு துணை இருக்க. துயரங்கள் மிகுந்த உன் வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் அமர்ந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையில் அழைத்துச் செல்வேன் என் கண்மணி.
இப்போது நீ நிம்மதி இல்லாமல் மனமுடைந்து காணப்படுகிறாய். நிம்மதியை எங்க போய் தேடுவது என்று புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய். நிம்மதி இழப்பது எதனால் என்று உனக்கு தெரியுமா? சொல்கிறேன் கேள். தன்னிடம் இருப்பதை போதும் என்ற எண்ணம் வராதவரை நாம் தொடர்ந்து ஏதோ ஒன்றிற்காக அலைந்து கொண்டேதான் இருக்கின்றோம். எத்தனை கிடைத்தாலும் மனம் திருப்தியே அடைவதில்லை, நிம்மதி அடைவதில்லை. நம்மிடம் இருப்பதை வைத்து சரியான முறையில் பயன்படுத்த தவறும்போது நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படுகிறது நமக்கு. இருப்பதை கொண்டு திருப்தி காணும் உள்ளம் இல்லையெனில் கோடி கோடியாக கொட்டினாலும் போதாதுதான். ஒரு அறிஞரிடம் பணக்காரர் வந்து, ஐயா, என்னிடம் நிறைய செல்வம் இருந்தும் மனதில் கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை, என்ன காரணம் என்பது எனக்கு புரியவில்லை என்று கேட்டார். அதற்கு அந்த அறிஞர் பதில் சொல்லவில்லை. அங்கே அருகில் விளையாடி கொண்டிருந்த ஒரு குழந்தை ஒன்றை அருகே அழைத்தார். அதன் கையில் ஒரு மாம்பழத்தை கொடுத்தார். குழந்தையோ அதை தன்னுடைய ஒரு கையால் வாங்கி கொண்டது. அடுத்து ஒரு பழத்தை கொடுத்தார். அதையும் இன்னொரு கையால் வாங்கி கொண்டது. மீண்டும் ஒரு பழத்தை கொடுத்தார். தன்னுடைய ஒரு கையால் இரு பழங்களையும் மார்போடு அணைத்து கொண்டு மூன்றாவது பழத்தையும் பெற முயற்சித்தது. ஆனால் ஒரு பழம் நழுவி கீழே விழுந்தது. அதை கண்டு அந்த குழந்தையோ அழுதது. இதை கவனித்து கொண்டு இருந்த அந்த பணக்காரரிடம் அந்த அறிஞர், இந்த குழந்தையை நீ பார்த்தாயா? இரண்டு பழம் போதும் என்று நினைத்திருந்தால் இந்த நிலை அந்த குழந்தைக்கு வந்திருக்குமா என்று யோசித்துப்பார். அதே போன்றதுதான் போதும் என்ற திருப்தி ஏற்பட்டுவிட்டால் பிரச்சனை நம்மை வரவே வராது, நம்மை நெருங்கவும் நெருங்காது. போதும் என்ற மனம் இருந்தாலே நம்மை தேடி தானாகவே நிம்மதி வந்து விடுமே, திருப்தி வந்து விடுமே, சந்தோஷம் வந்து விடுமே. அதனால் கிடைப்பதை வைத்து நீ சந்தோஷமாக இரு. அது வேண்டும் இது வேண்டும் என்று ஆசைப்படுவதால் தானே உன்னுடைய ஏக்கம் பெருகிக் கொண்டே போகிறது. அந்த ஏக்கத்தை விடு. உனக்கு வேண்டியதை எல்லாமே நானே செய்து தருகிறேன். நீ உன் வாய் திறந்து கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய எல்லா தேவைகளையுமே நான் பூர்த்தி செய்து தருகிறேன். அதனால் கவலையற்று சந்தோஷமாக இருப்பதற்கு உன்னுடைய ஆசையை நீ குறைத்துக்கொள். ஆசையை குறைத்துக்கொள் என்றால் பேராசையை குறைத்துக்கொள் என்று சொல்கிறேன். இரண்டு கிடைத்தால் இரண்டை மட்டும் வைத்துக்கொள். மூன்றாவது கை எங்கிருந்து நமக்கு வரும்? போதும், இரண்டு கைகள் போதுமே. இந்த இரண்டு கை கொடுப்பதை வைத்து நீ சந்தோஷமாக வாழ். உனக்கு நிம்மதி தானாக தேடி வரும். நான் தருகிறேன், அதை உன்னுடைய இரண்டு கையால் மட்டும் பெற்றுக்கொள். மூன்றாவது கையால் பெற வேண்டும் என்று முயற்சித்தால் ஆஹா, அது கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம்தான் உனக்கு வரும். நிம்மதி வராது, சந்தோஷம் வராது. அதை நான் உனக்கு தரவும் மாட்டேன். அதனால் நீ நிம்மதியாக இருப்பதற்கு வேண்டிய அளவு மட்டுமே நான் தருவேன்.
உனக்கு எது நிம்மதி தருமோ, எது சந்தோஷத்தை தருமோ அதை மட்டும்தான் தருவேன். நீ பிரச்சனையை சந்திக்கும்படி நான் எதையுமே தரமாட்டேன். உன் அப்பா நான் இருக்கும்போது உனக்கு எந்த பிரச்சனையும் நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை தேடி பல வெகுமதிகளை வர வைத்துக் கொண்டிருக்கிறேன். அது கூடிய விரைவிலே உன்னிடம் வரும். நீ அதை பெற்றுக்கொண்டு சிறப்பாக வாழ உன்னை தயார் செய்து கொள். அந்த வெகுமதியில்தான் என்னுடைய பரிசு வைத்திருக்கிறேன். அந்த பரிசை நீ பெற்றுக்கொள். அது உனக்காக மட்டுமே நான் அனுப்பி வைத்தது. வாழ்க்கையில் எப்படி நிம்மதி தேடலாம் என்று எப்போது நீ புரிந்திருப்பாயே, அதன்படியே வாழ். உனக்கு நிம்மதி தானாக தேடி வரும். நீயா சென்று தேடாதே, அதுவே உன்னை தேடி வரும். நீ இருப்பது போலவே இரு, நன்றாக இருப்பாய். வாழ்வில் எங்கும் துன்பமே தீமையே என்று எண்ணினால் அதனால் வரும் எண்ணங்கள் எதிர்மறையாகவும் தீமையாகவும் தான் இருக்கும். எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகும். எண்ணங்களை நீ நோக்கும் பொருட்டே அதன் வெளிப்பாடு இருக்கும். உன்னுடைய எண்ணங்கள் உன் இயல்பான குணாதிசயங்களிலிருந்து வருவது. ஆனால் குணத்தின் முழுசாயலில்தான் எண்ணம் என்றால் இல்லை. உன் குணம் என்பது உன் ஆன்மாவுடன் ஒன்றானது. அதற்கு ரூபங்கள் கிடையாது. நேர்மறை எதிர்மறை என்ற கோணம் கிடையாது. ஆனால் எண்ணம் என்பது உலகியல் ஆசைகள் படர்ந்து உள்ளதால் உன் நிஜ உருவத்தை மறைத்து நிழல் போல பின்தொடரும். உன் குணம் என்னுடன் ஒன்றான விஷயம். அதை பற்றி நீ கவலைப்படாதே. நான் உன் எண்ணத்தை நெறிப்படுத்தி அழகாக்குகிறேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உன் எதிர்மறையை எதிர்கொண்டு எப்படி நேர்மையான எண்ணங்களை உருவாக்க வேண்டும் என்பதையும் நான் கூறுகிறேன். உன்மேல் படர்ந்துள்ள எதிர்மறையை வேரோடு பிடுங்கி தூக்கி எறி. அறத்தை நம்புவர்களிடம்தான் நெறி செய்யென கூறலாம். உன் உள்ளுணர்வு உன்னை எண்ணங்களுக்கு கூட்டிச் செல்லும். அதை நீ நெறி செய். நெறி என்பது நல்லதை மட்டும் கேட்பது, பேசுவது, பார்ப்பது அல்ல. எதிர்மறையான நேரத்திலும் நல்லதை பார்ப்பது, நல்லதை கேட்பது, நல்லதை பேசுவதுதான் உண்மையான நெறியின் அடையாளம். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். நிச்சயமாக நன்றாக இருப்பாய். உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நீ அல்ல, நான். அதற்காக என் குழந்தையை எப்படி பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன். உன்னை திருத்தி நல்வழிப்படுத்தி உயர்ந்த வாழ்க்கையை நான் அளிப்பேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கையில் இருந்து நடப்பதில்லை. இறைவனானவன் அதை தீர்மானித்துத்தான் உன் கையில் அவர் செய்கையை வெளிப்படுத்தச் செய்துள்ளார். அப்படி இருக்கையில் என் கையை மீறி போகும் அளவிற்கு உனக்கு நான் எதையாவது செய்வேனா? அல்லது உன் வழி கண்டு நான் ரசிப்பேனா? எல்லாம் என் கண்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. உன் கண்ணீர் முன்னால் என் கண்ணீர் கீழே விழுகிறது.
எனக்கு ஒன்றும் தெரியாது என்று மட்டும் நினைக்காதே. என்னால் இயன்றதை செய்துவிட்டேன், அதற்கான முடிவை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்ற உரிமையுடன் சொல்லும் வார்த்தைகள்தான் என்னை எப்போதும் மேலோங்க வைக்கும். ஓடுகின்ற ஆறுக்கும் அலைகின்ற கடலுக்கும் விழுகின்ற அருவிக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது. நிறங்கள் வேறுபாடு, தண்ணீர் தன்மை வேறுபடுகிறது. அப்படி இருக்கையில் உன் வாழ்க்கையில் உள்ள நிலைக்கும் அதன் காலத்திற்கும் ஏற்றவாறு ஒவ்வொன்றும் மாறும். எல்லாம் நல்லதிற்கே என்ற மனமும் இன்பமும் துன்பமும் ஒன்று என பார்க்கும் மனக்கண்ணும் பொறுமை நம்பிக்கை என இரு கைகளும் இவைகள் உன் வாழ்வில் இருந்தால் அமைதியும் நிம்மதியும் வசந்தமாக வீசும். உன் வாழ்க்கையில் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள் புதிய வாழ்க்கைக்கு. என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் உயிரும் என்னுடைய மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன். என் முழு மனதிலும் நீ இடம் பிடித்து விட்டாய். என்னுடைய முழு ஆசியையும் பெற்றுக்கொள். உன் கஷ்டங்களெல்லாம் காற்றில் பறக்கும் வண்ணம் உன் மனம் இளகி நிம்மதியாய் மகிழ்வுடன் அமையப் போகிறது. உன் வாழ்க்கையும் உன் வாழ்க்கையின் பயணமும். நீ வைரக்கல், உன்னை நான் பட்டை தீட்டிக் கொண்டிருக்கிறேன். நீ விரைவில் ஜொலிக்கப் போகிறாய். உன் வேண்டுதல்கள் என் செவிக்கு வந்தடைந்து விட்டது. உனக்கு நிச்சயம் நான் நீ வேண்டியதை நிறைவேற்றி தருவேன். நம்பிக்கையோடு காத்திரு. வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்றம் வைத்துள்ளது. அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலை இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப உன் மனதை திடப்படுத்த வேண்டும். இரண்டு வார்த்தைகள் பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு. ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறி சொல்லச் சொல்வது தவறு. அதேபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய். உனக்கு வேண்டியதை பிறரிடமிருந்து எதிர்பார்க்காதே. நானே தருகிறேன், பெற்றுக்கொள்.